அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாண ஒடியக்கூழ் எவ்வாறு செய்வது என்று நாங்கள் பார்ப்போமானால், முதலாவது கடல் உணவுகள் நண்டு, இறால், மீன், கணவை. அத்தோடு பார்த்தீங்கன்னா மரக்கறிகள், பைட்டங்க, மரவள்ளி கிழங்கு, முருங்கை இலை என்பவற்றை நீங்கள் பயன்படுத்தலாம். அத்தா அத்தோடு மசாலா, அதாவது மசாலா அரைச்சி போடணும். அதுக்கு
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா யாழ்ப்பாணத்து ஒடியல் கூழ். நாங்கள் இதை உங்களுக்காக அமெரிக்காவின் நெல்லடியை நெல்லியடியைச் சேர்ந்த அகிலன் என்பவர் வந்திருக்கிறார். இந்த ஒடியல் கூழை செய்கிற முறைகளை பற்றி விளக்கம் தருது. சரி வாங்க, நாங்கள் அவர்களை தொடர்பு கொள்வோம். இவர் தான் அந்த அகிலன் குக். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு புடி முருங்கப்பூ கீரை.
கீரை,
ஒரு பிடி பைத்தங்காய்.
பைத்தங்காய்,
வாங்க, நாங்கள் அன்றைக்கு ஒடியக்கூழ், யாழ்ப்பாண கொடியக்கூழ்ல முதலாவது வந்து பார்த்தீங்கன்னா முருக்கங்கீரை போட்டுட்டோம். அடுத்தது பைத்தங்காய் நன்றாக கழுவ வேணும். ஏன்னா அதுல புழுக்கள் இருக்கும். சுத்தமாக கழுவி எடுங்க. கழுவி எடுத்த முருக்கங்காயும் நாங்கள் இப்ப உப்புன்ற விலை கூட இலங்கையில வந்து பாத்தீங்கன்னா நகை செய்கிறோம் இல்லையோ, உப்பு செய்ய முடியாது. ஏன்னா உப்புக்கு விலை கூட. அதால ஆனை இரவு உப்பு, ஆனை இரவு ஆணைய மாதிரி இருக்காது, பூனம் தான் இருக்கு.
இது ஆணையர உப்பு.
பாருங்க, இந்த உப்பு ஒரு அளவா போடணும். இதய நோய்களுக்கு கூடாது. ஒரு அளவா நாங்கள் உப்பு போடுறோம்.
போதிய அளவு உப்பு,
போதிய அளவு உப்பு, கூட போட்டா தப்பு.
தப்பு. தண்ணி விடுறது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எவ்வளவு தண்ணி தேவையோ அந்த போட்ட பொருட்களின் அளவுக்கு ஏற்ப அடிக்கக்கூட அளவுக்கு தண்ணி விட்டிங்கன்னா சரி.
அவியக்கூடிய அவியக்கூடிய அளவுக்கு நாங்கள் விடுறோம். ம்
கூடவும் விட வேண்டிய அவசியம் இல்லை, குறையவும் விட வேண்டிய அவசியம் இல்லை. தேவைப்பட்டால் பின்னுக்கு நாங்கள் என்ன இல்லாமல் தண்ணியை விட முடியும்.
ஒரு அளவா விட்டுட்டு
ஓகே வாங்க நாங்கள் அடுப்பில் கொண்டு போய் வைப்போம். ஓகே நாங்கள் எல்லாம் சரி பண்ணிட்டோம். அப்போ இதை நாங்கள் அடுப்பில் வைக்கிறதுக்காக என்ன செய்யணும்னா தூக்கி கொண்டு வரோம். அமெரிக்காவின் நெல்லியடியைச் சேர்ந்த அகிலன் என்பவரே இதற்கான சிறந்த சமையல் கலைஞராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
அந்த மரக்குத்தி எடுத்து அங்கால
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ச கட்டாயம் நாங்கள் விறகு அடுப்பில் தான் சமைக்கணும். ஏன்டா அது நல்ல சுவையை தரும். கேஸில் பயன்படுத்துகிறதோ மண்ணெண்ணையில் பயன்படுத்துகிறதோ அவ்வளோ சுவையை தராது. ஆனால் நாங்கள் விறகை பயன்படுத்திக்க நிறைய சுவைகளை இணையெல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும்.
என்னொண்ட நாங்கள் உறு என்னண்ட உறுதிப்படு என்னண்ட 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 உறுதி என்ன
ஆரோக்கியமானதாகவும் இணையும் இருக்கும். சரி, அதை பற்றி அவரே சொல்கிறார், நீங்கள் அவர்கிட்ட இருந்தே கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க.
என்னண்ட உறுதிப்படுத்துறோம் என்னண்டா, நாங்கள் விறகு அடுப்பை பயன்படுத்துறதுக்கு காரணம் கேஸ் வாங்க எங்கள்கிட்ட காசு இல்லை, ஏழை பாளையா.
ஓகே, நீங்கள் பார்க்குறீங்க இதானந்த ஒடியல் கூழ். இது என்ன இதுன்னா அடுப்பு எரிய எரிய அது கொஞ்சம் கொஞ்சமாக அவிஞ்சு கொண்டு வரும். அதை நாங்கள் பார்க்குறதுக்காகவே இந்த வீடியோ நாங்கள் இணைஞ்சிக்கு உங்களுக்கு தந்திருக்கிறோம். ஓகேயா, நாங்கள் இயற்கையான இடங்கள்ல இருந்து சமைக்கிறது எங்களோட வழக்கம்ன்றதால சுற்றி வர இயற்கையோடு இணைந்த இடங்கள்லேயே எங்களுடைய சமையல் வேலைப்பாடுகள் இடம்பெறுது. அதை நீங்கள் என்ன இல்லாமல் அழகாக கண்டு மகிழலாம். வாங்க மறுபடியும் சமையல் கலை.
இந்த மரக்கறி, நண்டு, இறால், அடுத்தது மீன் எல்லாம் பாருங்க. மரவள்ளி கிழங்கு எடுத்து நாங்கள் இப்படி எடுத்து பார்த்தோம்னா அவிஞ்சிருக்காண்டு பார்க்கலாம். இறாலை எடுத்து பார்க்கலாம், இந்த மரவள்ளி கிழங்கு அவிஞ்சிருக்கு. அப்போ இந்த கட்டத்தில் நாங்கள் வந்து என்ன செய்யணும் என்றால், இந்த ஒடியல்மா, அடுத்தது இனி அந்த கலவை ஒன்று இருக்குது, இந்த
சரி, இதான் அந்த கலவை. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன இருக்குன்னா ஒடியல் மா இருக்குது, மிளகு இருக்குது, மிளகாய் அதாவது தனி செத்தல் மிளகாயை அரைச்சி போட்டு கூழாக்கி வச்சுக்கிறோம்.
மஞ்சள்
தேவைண்டா உங்களுக்கு மஞ்சளை சேர்த்து கொள்ளலாம். அதே மாதிரி உள்ளியும் கொஞ்சம் வாசத்துக்காக சேர்த்து கொள்ளலாம். இனி நாங்கள் என்ன பண்ணால் இது ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். வாங்க மிக்ஸ் பண்ணுவோம்.
கொஞ்சம் சிலாங்க, ஏன்னாண்டா அடியில கொஞ்சம் கிடக்கும், சிலாகி விடுங்க. பாருங்க, கூழின்ற நிறம் கொஞ்சம் தெரியுதா? பாருங்க, கூழின்ற நிறம் தெரியுது, மஞ்சள். கொஞ்சம் தூளுகளை நாங்கள் பார்த்து போடலாம். நாங்கள் அளவாக தான் போட்டு நாங்கள் இனி தூள் இதுகளை கொஞ்சம் பார்த்து போடுவோம். மிளகாய் தூள் பாருங்க, உப்பு பார்க்கறதுக்கு. ஆ
ஆ இன்றைக்கு ஒரு படு இதை பார்க்கும்போதே குடிக்கணும்னு தோணும் தான். பரவாயில்ல, வேணும்டா வாங்க, நான் உங்களுக்கு தந்து சாப்பிட்றேன்.
சார் கொண்டு வா, வேலை கொண்டா. தண்ணி தண்ணி விடாங்க, விழாத்துங்க.
சரியா? கூல்.
முடிஞ்சோன்னு சார் இருந்தா பாருங்க, நான் சொல்றேன். இந்த உப்பு
இப்போ என்ன பிரச்சனைனா இந்த கூழை குடிச்சு முடிக்கிறது எப்படின்றதுதான் பிரச்சனை. நாங்கள் மூன்று பேர் தான் நிற்கிறோமானா கூழின் அளவு கூடவா இருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, விடிய விடிய குடி கூழ குடி,
பிடி
ரெண்டு வாட்டி குடி
கூல குடி,
சொல்றா
சொல்லுங்க.
இந்த கொடு பிடி, கூல குடி.
அள்ளி குழி.
இப்ப பாருங்க பாருங்க அண்ணன் பாருங்க, அண்ணன் பாருங்க, இந்த நண்டு மீன் பாருங்க.
இது.
இப்ப உங்களுக்கு இறால் எல்லாம் காட்டுறோம். இந்த இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த
சரியான பதம் வந்திருக்குன்றதை நீங்கள் இதிலிருந்து நீங்களாமனா தெரிஞ்சு கொள்ளலாம். சரியா? ஓரளவு இப்போ ரங்குற கட்டத்தை நாங்கள் நெருங்கிட்டோம். பாருங்க, அடுப்பை நாங்கள் நினைச்சிட்டோம்னா குறைச்சிட்டோம்.
கொஞ்சம் சூம் பண்ணி காட்டுங்க, இறாலுகள் இதுல காட்டுங்க. இந்த என்னென்ன கிடக்கண்டு எப்படி இருக்கு பார்க்கவே வாயூர். இந்த இறாலுகள்.